அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. போற்றுவான் அல்ஹம்துலில்லாஹ். இமாம்களை பின்தொடர்ந்து தொழணும்னு சொல்லி ஷரியத் சொல்லுது. இது சல்லு அல்ஃப குல்ல பிக்கியும் ஃபாஜிர், ஒவ்வொரு நல்லவன் பின்னாலையும் கெட்டவன் அறிமுகம் ஆன பிறகு என்ன செய்யணும், அவன் பின்னால் தான் ஜமாத்தோட தான் தொழணும்னு சொல்லி ஷரியத்து சொல்லுது. என்ன இருந்தாலும் எனக்கு தேவை நான் உஸ்தாதா இமாமா இருக்கணும், அதெல்லாம் அடுத்த கட்டம். நான் முக்ததியா மாமூமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு தோது இல்லாத பட்சத்தில் அதனால் நம்ம இப்போ எந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கோமோ, எதில் பேசிக்கிட்டு இருக்கோம், பயிலரங்கம் நடத்துவது தொடர்பாக. இது தொடர்பாக திருச்சி ஜாமியா அன்வாருல் உலூம், நான் அன்வாரி இந்த அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும். என்னன்னா 53,000 ஒரு பையனுக்கு பிரைஸ் கொடுத்தாங்க. அந்த பையன் யார் அப்படின்னு சொன்னால் 53 தவுல் கொடுத்தான், ஹிஃப்ஸ் தவுல். அல்ஹம்துலில்லாஹ். ஆக அந்த மஜ்மால என்ன செஞ்சோம், நம்ம கலந்துக்கிட்டோம். இப்போ அதை விட ரொம்ப விசேஷமாக ஒரு விசேஷம் வருது. என்னன்னு சொன்னால் கூடிய சீக்கிரம் அது வர இருக்குது, சஃபரில் அப்படின்னு சொல்லி நினைப்பு வருது. 30,000 பிரைஸ் கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. அது நம்மள 40 வயசு எட்டிய ஒவ்வொரு ஹாஃபில்களுக்கும், நான் ஹாஃபில் இல்லை, ஹாஃபில் ஆகிவிட்ட 40 வயசு அடைந்தவர்கள் அதுக்கு மேல் உள்ளவர்கள் அது என்ன செய்யணும், முன்பதிவு செய்து அந்த 30,000 பிரைஸை வாங்கணும். அந்த 30,000 யாருக்கு கொடுக்கப்படுதுன்னு சொன்னால் தராவிஹில் ஓதக்கூடிய கிராத் தான் போட்டி. கிராத் போட்டி, கிராத்துன்னு சொன்னால் நம்ம அறிவு கட்டின வரைக்கும் என்ன நினச்சிருக்கோமோ ஆ ஊ அப்படி இப்படின்லாம் இல்லாதபடி தராவிஹில் ஓதக்கூடிய கிராத்து தொடர்பாக தான் போட்டி நடக்குது. அதில் ஃபஸ்ட்டு பிரைஸ் வந்து என்னது 30,000. அதே போன்று இரண்டாவது பரிசு வந்து 20,000, மூன்றாவது பரிசு வந்து 10,000. ஆக இதற்காக வேண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் முன்பதிவு அவசியம். எவ்வளவு சொன்னால் அப்படி முன்பதிவு செய்த ஒரு ஆரம்ப 10 நபர்களுக்கு தலைக்கு 1000 ரூபாய் என்ன செய்யணும், கொடுக்கப்படும். அதே போல் போட்டியில் கலந்து கொள்ளக்கூடியவர்களில் ஒவ்வொரு நபருக்கும் போக்குவரத்து செலவு வழங்கப்படும். இப்படி என்ன செய்யுது, இது அன்வாரிகளுக்கு மட்டும் இல்லை, ஹாஃபில்களுக்கு 40 வயசு அடைஞ்ச இன்னும் அதற்கு மேலே உள்ள ஹாஃபில்களுக்கு உள்ள போட்டி. ஆக இதன் நிமித்தம் நம்ம ஜமாத்துல் உலமா உடைய எனக்கு மதரசாவிலிருந்து எந்த அறிவிப்பும் வரல. அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஷாகுல் ஹமீதுக்கு அல்லாஹ் அவருடைய ஆயுள பறக்க செய்வானாக. இவர் இந்த மஜ்மாக்கு என்னை எப்படி கூப்பிட்டாருன்னு சொன்னா என்ன செய்யணும், நீங்க 300 ரூபா சந்தா கட்டாதவராக இருந்தீங்கன்னா அதையும் எடுத்துட்டு போய்க்கணும். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப விசேஷித்த விரும்பத்தக்கது. அல்ஹம்துலில்லாஹ். இவரு இந்த கூட்டத்தை அவர் கலந்துக்கணும். அவர் எப்படி கலந்துக்கிட்டாருன்னா இப்படி எனக்கு அறிவிப்பு செஞ்சதுனால தான் கலந்துருப்பாரா இருக்கும். ஆக ஜமாத்துல இப்போ வந்து மனுத்தாரு கூட 3ல் 1 கூட வந்து கலந்துக்கல.
அது நல்லா இருக்கும். அதனால என்ன செய்யணும்னா நம்ம ஜமாத் உலமா இந்த அன்வாருல் மதரசாவுக்கு நம்ம ஜமாத் உலமா மூலமாக 100 பைசா 1 ரூபா நாங்கள் அன்பளிப்பாக வழங்குகிறோம். இந்த போட்டி நடத்துற நிமித்தம் இது தேவையான அவசியமான போட்டி. இதை போன்ற போட்டிகள், ஆக இதை போன்ற போட்டிகள் உருவாவதற்காக வேண்டிதான் என்ன போன்றவர்கள் தனித்து தொழுகை என்ன செய்யணும், தடை செய்து ஜமாத்தை பின்பற்றக்கூடிய வகைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வகையில் நம்ம ஜமாத் மூலமாக நம்ம அவசியமாக கடமைப்பட்டிருக்கின்றோம். எவ்வளவு பிள்ளைன்னா இந்த அன்வாருல் மதரசாக்கு என்ன செய்யணும், 1 ரூபாய் இந்த போட்டி நடத்துறது காரணமாக நம்ம குறைந்தபட்சம் 1 ரூபாய் அன்பளிப்பு செய்ய தாழ்மையாக கோரிக்கை வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வசதி.